தமிழர்களோட ஒரு முக்கியமான வரலாற்று அங்கமா இருந்த சோழர் பழுவேட்டரையர்களை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இது வரைக்கும் எந்த ஒரு டைனாஸ்டியுமே நூறு வருஷத்துக்கு மேல வந்து ஆண்டதில்லை. ஆனா சோழர்கள் மட்டும்தான் முந்நூறு வருஷத்துக்கு மேல ஆண்டாங்க. அதுக்கு முக்கியமா உறுதுணையா இருந்தது பழுவேட்டரையர்கள். பழுவேட்டரையர்கள் வந்து அவங்களோட மக்கள் எல்லாத்துலயும் சிறந்து விளங்கணுன்றதுக்காக உணவு முறை, வாழ்வியல் முறை, அப்புறம் வந்து உடற்பயிற்சி, இது எல்லாத்துலயுமே வந்து ரொம்ப கவனம் செலுத்தினாங்க. அப்புறம் வந்து சோழர்களோட எல்லா படையிலேயே படையிலையுமே பழுவேட்டரையர்கள் தான் தலைமை தாங்குனாங்க. அதுல வந்து அலங்கு என்ற நாய்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, கடற்படை, அதுக்கப்புறம் செம்படை, அரசர்களை மட்டுமே காக்கிற செம்படை. இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லாத மாதிரி திருமாதர்களை மட்டுமே கொண்ட ஒரு படை தான் அதிகாரச்சி படை. இவங்க எல்லாருமே வந்து சோழர்கள் வந்து வச்சிருந்தாங்க. அது எல்லாத்துலயுமே பழுவேட்டரையர்கள் வந்து தலைமை தாங்கினாங்க. நான் அருள்மொழி அரங்கராச கர்ண பழுவேட்டரையர். வணக்கம்.
இப்போ அருள்மொழி அவர்கள் சோழர்களுடைய பாதுகாவலர்களாக விளங்கிய பழுவேட்டரையர்கள் அவர்களை பத்தி நமக்கு சொன்னாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, உலகத்திலேயே முதல் குடி எந்த குடி? உலகிலேயே முதல் குடி எந்த குடி? சத்தமா. தமிழர்கள் தான் உலகத்திலேயே முதல் குடி. அவர்கள் தான் உலகத்திற்கே.